வணக்கம் உறவுகளே. இன்றைய தினத்தில் நம் நாட்டின் பல மாவட்டங்களில் பல பணியாளர்களை பற்றி நாம் கேள்விப்பட்டிருப்போம். இன்றைய தினத்தில் எனக்கு தெரிந்த ஒரு பணியாளர்களை பற்றி நான் குறிப்பிட விரும்புகிறேன். அது என்னவென்றால், மின்சார பணியாளர்கள். மின்சாரம் என்பது நம் வாழ்வில் மிக மிக முக்கியமான பங்களிப்பு. அந்த மின்சாரத்தை நம் வீடுகளுக்கு ஒழுங்கான முறையில் கிடைத்தது என்றால் நம் தேவைகள் அத்தனையும் சரி செய்யப்படுகிறது. சமையலில் இருந்து அனைத்து தேவைகளுக்குமே நம் மின்சார பணியாளர்களின் பங்கு இருக்கிறது என்பதை இந்த தினத்தில் இந்த வேளையில் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இரவும் பகலும் அயராது உழைக்கின்ற அந்த மின்சார பணியாளர்களுக்கு நாம் நன்றி சொல்வோம். நான் நன்றி கூறுகிறேன். அவர்களுக்காக தான் இந்த வீடியோ சமர்ப்பணம். உங்கள் அன்பு சகோதரன் Colachel babu 10 யூடியூபர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய கமெண்டை Colachel babu 10 என்ற யூடியூப் சேனலில் கமெண்ட் செய்யுங்க. இந்த சேனலில் வருகிற வீடியோக்கள் அத்தனையுமே உங்கள் அன்பு சகோதரன் Colachel babu 10 என்ற யூடியூபரின் குரலில் வருகிறது. இந்த குரலின் சொந்தக்காரர் கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து Colachel babu 10 என்ற யூடியூபர். அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய Colachel babu 10 என்ற யூடியூப் சேனல் வருகிற வீடியோக்கள், ஷார்ட் வீடியோக்கள் அனைத்தையும் பார்க்க உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நன்றி.